கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, ஜோரா கை தட்டு. போட்டு போட்டோ போட்டோ போட்டோ. சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. ஸ்டேஜ்ல வை. சூப்பர். கை தட்டு, கை தட்டு. ஸ்டேஜ்ல வச்சிரு, ஸ்டேஜ்ல வச்சிரு, ஸ்டேஜ்ல வச்சிரு, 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 வச்சிரு. அருமை அருமை. தூக்கு தூக்கு. தூக்கணும்னு ஸ்டார்ட். ஆ, டைம் ஸ்டார்ட் பண்ணு, டைம் ஸ்டார்ட் பண்ணு. Super super super. இருபது வருஷமா நாங்க கெத்து. பொடியில ஓட்டு, பொடியில ஓட்டு.
ஜோரா கை தட்டுங்க.
தூக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணு, தூக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிடு. தரையை விட்டு தூக்கணும்னு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர்.
கை தட்டு, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. அவன் தள்ளி உட்கார சொல்லு, அவனுக்கு தள்ளி உட்கார சொல்லுப்பா. தள்ளு தள்ளு தள்ளு. சூப்பர் சூப்பர்யா சூப்பர். இரு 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 இரியா. தூக்கணும், தரையை விட்டு தூக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணிருங்க.
Come on come on come on. ம்
தூக்கி வச்சு கொண்டு போலாமா? யாராவது தூக்கி விட்டு ஆ அப்படி கொண்டு போலாமா? முடியாது. இவன் ஏய், நீ உண்டுல?
ஆ ஆ ஆ ரெடி ரெடி.
இரு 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 இரு. பேர் சொல்லு, பேர் சொல்லு, பேர்
தூக்கு தூக்கு. ஆ ஏய், இராப்பா, தூக்கி வச்சதுக்கு அப்புறம்
தூக்கி வச்சு ரெடியான ஸ்டார்ட் பண்ணு. ஒன்றும் பிரச்சனை, நம்ம பசங்க தானே.
கிளம்பு.
பேரு சரி.
ஒரு எக்ஸ்டியா இல்ல ஹீரோ பிப்டியா பாப்போம்.
அப்புறம் தான் பொண்ணு கிடைக்கும் உனக்கு. பாரு, இதை பார்த்து எத்தனை பேர் பொண்ணு கொடுக்காங்க பாரு. தூக்கிட்டாங்க மாப்பிள்ள சூப்பர். ஏய், கை தட்டு, கை தட்டியா மாப்பிள்ள சூப்பர் சூப்பர். தள்ளு தள்ளு சூப்பர். ஏய், அடி அடி அடி. தள்ளு. தூக்கி தூக்கி போயிட்டோம் போயிட்டோம். பொண்ணு ரெடி ஆயிட்டு, பொண்ணு ரெடி.
எங்க மாமாவோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னான.
தூக்கி வச்சிரு. கை தட்டு, கை தட்டுங்கப்பா. குரு அஸ்வின். அடுத்தபடியாக ஆண்களுக்கான பலூன் உடைத்தல். பலூன் ரெடியா இருக்கா? கொண்டா கயிறு. பலூன் தூக்குறதுக்கு யாரா இருந்தா வாங்க சீக்கிரம். கல்யாணம் முடிக்காதவங்க இருந்தா வாங்க சீக்கிரம், கல்யாணம் ஆகும். சூப்பர்யா சூப்பர். கை தட்டு, கை தட்டு, கை தட்டி விட்டா பாத்துக்க. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. டைம் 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 பண்ணுக்கோ. டைம் நோட் பண்ணியா? ஏய் சூப்பர்யா. ஏய் கை தட்டியா, கை தட்டியா. போட்டா போட்டா மாப்பிள.
போட்டா போட்டா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. அடி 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 அடி. சூப்பர். கொஞ்சம் தள்ளிருங்க, கொஞ்சம் தள்ளிக்கோங்க, தயவுசெய்து கொஞ்சம் தள்ளிக்கோங்க. மாப்பிள்ள பேரு குரு தர்சன். அடுத்து குரு தர்சன். கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர் சூப்பர்யா. அருமை அருமை அருமை. கொண்டு போயிரு. கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா. Photo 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 photo.